விஜய் அவருடைய கடைசி படத்துல நடிக்க போறேன்னு சொல்றாரு. அதுதான் உண்மைன்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை அவர் அதுக்கப்புறமா தொடர்ந்து படம் பண்ணா நீங்க எல்லாம் என்ன அவர் மேல போய் கேஸா கொடுக்க போறீங்க, வா தலைவா அப்படின்னு சொல்லி கொண்டாட தானே போறீங்க. அவர் ஆரம்பத்துல இருந்தே அவருடைய அரசியல் நகர்வு எதுவுமே சரியில்லை. அவருக்கு ப்ராப்பரா கைடன்ஸும் இல்ல, நாலேஜும் இல்ல. புலி வருது கதை மாதிரி இதோ வரேன் இதோ வரேன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு ஒரு வழியா வந்துட்டாரு. ஆனா உடனே அரசியல் பணிகளை ஆரம்பிக்காம இன்னும் ரெண்டே ரெண்டு படம் மட்டும் நடிச்சுட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுலயே தெரியலையா அவருக்கான கரெக்டான ஐடியாலஜியே இல்லைன்னு. அது மட்டும் இல்லாம இத்தனை நாளைக்கு அப்புறமா திடீர்னு வந்துட்டு மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிலம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு. ஆனா அதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு? ஒருவேளை இன்ன ஆள் தான் எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பேசுறாங்க, திமுகல இருந்து இவங்க தான் இப்படி பண்றாங்கன்னு புசி ஆனந்தோ இல்ல விஜயோ கிளியர் கட்டா சொல்லிட்டும் அவங்களுக்கு எதிராக நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு நானே கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி இப்ப பேசியிருக்காரு. இவரு பேசுனது வந்துட்டு மறுபடியும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.